அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு கப் உளுந்து 2 முட்டையை வச்சு சூப்பரான டிஃபன் ரெசிபி பண்ண போகிறோம். இதை ஒரு டைம் நீங்கள் சாப்பிட்டா போதும், உங்களுக்கு மூட்டு வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலின்னு எல்லா வலியும் பறந்து போயிடும். எலும்பு தேய்மானம் சுத்தமாக இருக்காது. சரி வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கோங்க. இந்த உளுந்தை வந்து ஃபஸ்ட்டு நல்லா வந்து கழுவி எடுத்துக்கலாம். ஒரு தண்ணி ஊற்றிட்டு நல்லா அதை களைஞ்சு ஒரு 2-3 டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கழுவுன அந்த உளுந்தை நம்ம ஊற வச்சிடலாம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறினா போதும். ஸோ தண்ணி ஊற்றி இதை மூடி போட்டு அப்படியே ஒரு ஓரமாக வச்சுருங்க. உளுந்து ஊறி முடிக்கிறதுக்குள்ளே நம்ம ஒரு அட்டகாசமான குயிக் சட்னி ரெசிபி பார்த்துடலாம். ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கிறேன். அடுத்து 3 தக்காளியும் சேர்த்துக்கிறேன். இதோட நம்ம வந்து ஒரு 4-5 பல்ல அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம பூண்டு எடுத்த அளவோட கொஞ்சம் அதிகமாக இஞ்சி சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதுக்கு காரத்துக்கு நம்ம மிளகாய்த்தூள் தான் சேர்த்துக்க போகிறோம். 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், தேவையான அளவு கல்லுப்பு. இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றாமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியாக சட்னி ரெடி. இப்போ இதை தாளிச்சிக்கலாம். கொஞ்சமாக கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு கலர் சேஞ்ச் ஆகி வரும்போது ஒரு கொத்த அளவுக்கு கருவேப்பிலை இதுலேயே சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா வந்து வதங்கினதுக்கு அப்புறமேட்டு நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சட்னியை இதில் சேர்த்துடலாம். நம்ம எல்லா பொருளையும் பச்சையாக சேர்த்துருக்கிறனால ஜஸ்ட்டு ஒரு கொதி மட்டும் வந்தால் போதும். லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா கலந்ததுக்கப்புறம் ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரே ஒரு கொதி வந்தால் போதும். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு சர்வ் பண்ண வேண்டியது தான். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம ஊற போட்ட உளுந்து சூப்பராக ஊறி மேலாப்பில் வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்ஸி ஜாரில் நம்ம வச்சுருக்கக்கூடிய ஊறின உளுந்தை வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். நிறைய உளுந்து இருக்கனால நான் 2 பேட்சாக வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இப்போ இதில் கொஞ்சமாக உளுந்து ஊற வச்ச தண்ணியே வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மிக்ஸி அரைக்கும் போது விட்டு விட்டு அரைங்க. கொஞ்சம் திப்பி திப்பி அரைஞ்சதுக்கு அப்புறமேட்டு நான் ஆல்ரெடி ஐஸ் வாட்டர் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். ஸோ ஐஸ் வாட்டர் ஊற்றி அரைக்கும் போது மிக்சியும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டக் ஆகாமல் ஓடும். நல்லா பந்து போல் மாவு நல்லா பொங்கி வரும். பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக பொங்கி வந்திருக்குன்னு. இப்போ இந்த மாவை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் பேட்ச் வச்சுருந்தோம் இல்லையா உளுந்து, அதையும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து ஐஸ் வாட்டர் ஊற்றி நல்லா அரைச்சி அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் இதில் முட்டை சேர்த்துக்கலாம். 2 முட்டையை உடச்சி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு விஸ்கோ அல்லது கரண்டியோ எடுத்துக்கோங்க. எடுத்து இதை வந்து நம்ம பீட் பண்ண ஆரம்பிக்கலாம். நம்ம சேர்த்துருக்க முட்டை வந்து பார்த்திங்கன்னா மாவில் எல்லா இடத்துலையும் வந்துட்டு கலக்கணும். ஸோ அந்த மாதிரி நல்லா வந்து இதை கலந்து விட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி முட்டை நம்ம கலக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு பந்து போல் வந்து ஒரு கிரிப்பு கொடுக்கும். ஸோ உங்களுக்கு வந்து ஒட்டிட்டு மாவு சூப்பராக வரும்.
இப்போ அடுத்து இதோட ஒரே ஒரு கட் பண்ண பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு துருவன கேரட் வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லி இலை இதில் இருந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதோட காரத்துக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தனி மிளகு தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வந்துட்டு கலந்து விட்டுக்கலாம். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு ஊத்தப்பம் செய்யும் போது எந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் செய்வோமோ அது மாதிரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டால் சேர்த்துட்டு நல்லா வந்து இதை கலந்து விட்டுக்கோங்க. இதில் நம்ம அரிசி எதுவுமே சேர்க்கலை, வெறும் உளுந்து மாவுலேயே வந்து பார்த்திங்கன்னா முட்டை சேர்த்து சூப்பராக அந்த மாதிரி வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ இதை கன்சிஸ்டன்சி ரெடி ஆனோடனே நம்ம வந்து ஊத்தப்பம் மாதிரி ஊற்றி எடுத்துக்க போகிறோம். ஸோ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு சின்ன சின்ன ஊத்தப்பமாக வந்து நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். இது அவ்வளோ ஒரு சாஃப்டாக பஞ்சு போல் இருக்குங்க. கொஞ்சமாக ஆயில் வச்சு ஒரு பக்கம் நல்லா குக் ஆகி இந்த மாதிரி பபிள்ஸ் க்ரியேட் ஆனோன்னே திருப்பி போட்டுருங்க. ஸோ அவ்வளோதான். 2 மினிட்ஸ் வந்து சிம்மில் வச்சுட்டு இன்னொரு பக்கமும் வெந்ததுக்கு அப்புறமேட்டு இதை திருப்பி போட்டு அப்படியே சர்வ் பண்ண வேண்டியது தான். நல்ல பஞ்சு போல் பன் தோசை ரெடி. நீங்கள் குழந்தைங்களாம் வயசுக்கு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா களியெலாம் கிண்டி கொடுப்பாங்க. இந்த காலத்து பிள்ளைங்க அதெல்லாம் சாப்பிட்றதே இல்லை. ஆனால் இந்த மாதிரி recipes இல் வந்து அதிகமாக உளுந்து சேர்த்து கொடுக்கும் போது இது ஒரு Breakfast, dinner ஆக எதாக வேணாலும் எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். யார் யாருக்கெல்லாம் மூட்டு வலி இருக்குதோ, இடுப்பு வலி இருக்குதோ கட்டாயம் இந்த ரெசிபியை டிஃபன் ரெசிபியாக செஞ்சு சாப்பிடுங்க. அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். அதே நேரத்தில் வலிகள்லாம் பறந்து உடம்பும் நல்லா உறுதியாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி கட்டாயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.